வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கார கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். இப்போ விநாயகர் சதுர்த்தி வருது பாருங்களேன், அன்றைக்கி வந்து இந்தமாதிரி கார கொழுக்கட்டை செய்து வச்சு நீங்கள் சாமி கும்பிடலாம். ஈஸியாக செய்யலாம் அந்த கொழுக்கட்டை. அதுமாதிரி புதுசாக ட்ரை பண்ணுறவங்க கூட இந்த கொழுக்கட்டை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, நான் பச்சரிசி வந்து ஒரு கப் அளவு எடுத்துருக்கிறேன். நான் மாவு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். நான் நீங்கள் மாவு பச்சரிசி போட்டிங்கன்னா உங்களுக்கு கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக இருக்கும். சாதா பச்சரிசியும் போடலாம், அதுமாரி ரேஷன் அரிசிலையும் போடலாம். நான் வந்து கடை அரிசி மாவு பச்சரிசி ஒரு கப் அளவு எடுத்துருக்கிறேன். இப்போ அது ஊற வச்சுக்கலாம் அரிசி. பாருங்கன்னா இதில் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு எடுத்துருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் எந்த கப்பு இருந்தாலும் அதுமாரி அளந்துக்குங்க. இப்போ அரிசியை நல்லா க்ளீன் பண்ணிட்டு வரலாம். நல்லா 2-3 தண்ணியில் க்ளீன் பண்ணிக்கோங்க. இது வந்து கடை அரிசினால கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் அரிசி. நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்து பார்க்கலாம். பாருங்கள், அரிசி நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த அரிசி நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கலாம். நல்லா 2 மணி நேரம் 3 மணி நேரம் கூட ஊறட்டும். நல்லா எவ்வளோ ஊறுதோ அந்த அளவுக்கு நல்லா கொழுக்கட்டை சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நல்லா ஊற வச்சுக்கலாம். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். அரிசி நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். அரிசி நல்லா ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா ஊறிடுச்சு அரிசி. இப்போ அரிசிக்கு வந்து நான் ஒரு அரை மூடி அளவு தேங்காய் எடுத்துருக்கேன். நான் தேங்காய் நீங்கள் கூட போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கொழுக்கட்டை. நல்லா அரை மூடி அளவுக்கு நான் தேங்காய் இதுமாரி எடுத்து இப்போ கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இதை அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு தேங்காய் போட்டு அரைச்சிக்கலாம். தண்ணியெலாம் ஊற்ற வேண்டாம், அப்படியே அரைச்சிட்டு வரலாம். அப்படியே அரைச்சிட்டு வரேன். இப்போ பாருங்கள், இந்த தேங்காவை நல்லா அரைச்சிட்டோம் பாருங்களேன். இப்போ நம்ம வந்து தண்ணி இது அரிசி ஊற வச்சுருக்கோம் பாருங்களேன். இந்த தண்ணி வந்து நம்ம இப்போ இந்த டம்ளரில் தான் அளந்தோம். இந்த டம்ளரில் தான் ஒரு டம்ளர் அரிசி அளந்தோம். இப்போ இதில் வந்து 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும் நம்ம. இப்போ இந்த ஊற வச்ச தண்ணியை எடுத்து ஒரு டம்ளர் ஊற்றிக்கலாம். இதை அப்படியே எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. இப்போ வந்து இருக்கிற தண்ணி கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு அரைங்க, அப்புறம் கூட நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ அந்த அரிசியை வந்து இதில் போட்டுக்கலாம். இந்த தேங்காய் அரைச்சோம் பாருங்களேன், அதிலே போட்டுக்கலாம். இப்போ அரிசிலாம் இதில் போட்டு இதில் உப்பு போட்டுக்குங்க. நான் உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் கொஞ்சம் கூட எடுத்திருக்கேன். நீங்கள் உப்பு வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. இப்போ இது நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைங்க, எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்குங்க. இப்போ அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம்.
இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டோம் பாருங்கள். நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன் அந்த அரிசியும் தேங்காவும் நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம வதக்கல. இப்போ நம்ம வந்து இதில் வந்து நான் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கிறேன். நீங்கள் வந்து தண்ணி எவ்வளோ, 2 டம்ளர், ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி கணக்கு. நீங்கள் இந்த அரைக்கும் போது உங்களுக்கு தண்ணி எவ்வளோ அளவு வேணுமோ அதளவு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கின்னு மீதி தண்ணியை நம்ம மாவு கலக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இப்போ இன்னும் இந்த ஒரு டம்ளர் தண்ணி அப்படியே தான் இருக்குது. இப்போ இதில் வந்து நான் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கிறேன். இப்போ நம்ம மாவு வந்து கலந்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். கடாயில் வந்து இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பாருங்களா, ஒரு டம்ளர் தண்ணி, அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ உப்பு நீங்கள் அதில் போட்டு மாவில் அரைக்கலைன்னா இப்போ இந்த தண்ணியில் உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் உப்பு அதுமாதிரி தேங்காய் வந்து நான் அந்த மாவுலேயே அரைச்சிட்டேன் பாருங்களா. அப்படி அரைச்சா தான் நல்லாயிருக்கும். அப்படி உங்களுக்கு தேங்காய் துருவல் இருந்ததுன்னா, தேங்காய் பூ இருந்ததுன்னா இந்த தண்ணியிலே போட்டுக்குங்க. தண்ணியிலே போட்டுட்டு உப்பு இந்த தண்ணியிலே போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ இந்த தண்ணியிலே ஒரு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. நல்லெண்ணெய் இது சமையல் எண்ணெய் கூட ஊற்றலாம், ஆனால் நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த உருண்டை பிடிக்கும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும், அதனால தான். இப்போ இந்த தண்ணியில் நான் மாவு ஊற்றி கலந்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியில் மாவு இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களேன். இது நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ மாவு ஊற்றிக்கலாம். நான் ஸ்டவ்வு ஆன் பண்ணியிருக்கேன், ஆனால் சிம்மில் வச்சுருக்கேன். இன்னும் நான் வந்து ஃபுல்லாக வைக்கல. இந்த தண்ணியில் வந்து இந்த எண்ணெய், இந்த அரைச்ச மாவு எல்லாம் நல்லா கலந்துக்குங்க. இன்னும் ஸ்டவ்வு சிம்மில் தான் இருக்குது. கொஞ்சம் இதெல்லாம் கலந்துட்டு அப்புறமா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வைக்கலாம் நம்ம. இப்போ நல்லா மாவு அந்த தண்ணியில் நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுக்கலாம் ஸ்டவ்வை. நீங்கள் ஸ்லோவாக வச்சு கிளறினீங்கன்னா உங்களுக்கு வந்து மாவு வந்து ரொம்ப வெந்து கொஞ்சம் குழ குழன்னு வரும் உங்களுக்கு. அதனால் வந்து கொஞ்சம் ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சு நல்லா கலந்துக்குங்க. நீங்கள் பொறுமையாக கலந்தீங்கன்னா மாவு வந்து ரொம்ப வெந்துடும். வெந்துட்டு அப்படியே கஞ்சி மாதிரி வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி நீங்கள் கொழுக்கட்டை செஞ்சீங்கன்னா கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக வரும் உங்களுக்கு. மாவு நல்லா திரண்டு வருது பாருங்கள்.
இந்த மாதிரி நல்லா திரண்டு வர அளவுக்கு நல்லா கலந்துக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி செய்யும்போது பயப்படாமல் செய்யலாம். நீங்கள் கொழுக்கட்டை உங்களுக்கு நல்லா வரும், உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். நல்லா திக்காக அப்படியே வந்த உடனே கொஞ்சம் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கலாம். ஸ்டவ்வை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்குங்க. நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. நல்லா பாத்திரம் வந்து ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு கிளறதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் அகலமான பாத்திரம் கூட வச்சுக்குங்க. நான் ஸ்டவ்வை இப்போ சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்படி நல்லா கிளறுங்க கொஞ்சம். புதுசாக கொழுக்கட்டை ட்ரை பண்ணுறவங்க கூட இந்தமாரி ட்ரை பண்ணலாம் நீங்கள். இப்போ மாவு நல்லா கலந்துட்டு இப்போ கையில் வந்து தண்ணி தொட்டுட்டு இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கையில் ஒட்டாது. அப்படி ஒட்டலைன்னா மாவு வந்து நல்லா வெந்துடுச்சு உங்களுக்கு. இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ மாவு நல்லா ஆறட்டும். ஒரு ஈரத்துணியை போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். நல்லா திரண்டு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை ஒரு ஈரத்துணியை போட்டு நல்லா மூடி வச்சுங்க. இல்லை ஒரு தட்டு போட்டு கூட மூடி வச்சுக்கோங்க. நல்லா மாவு ஆறட்டும், அப்புறமா நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ இந்த மாவை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம் நம்ம. இதில் இருந்ததுன்னா ரொம்ப ட்ரை ஆகிடும் மாவு. அதனால் நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாவு ஆறட்டும். நல்லா ஆறினோடனே நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க மாவு ஆறத்துக்குள்ளே நம்ம வந்து ஒரு பொடி ஒன்று அரைச்சிக்கலாம். இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 4 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். நான் எள்ளும் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட போகிறேன். நான் இறக்கும் போது எள்ளு போட போகிறேன். இப்போ இது நல்லா கொஞ்சம் ஸ்டவ்வை வந்து மீடியமாக வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்துக்கலாம். கொஞ்சம் ஸ்டவ்வை மீடியமாக வச்சுக்கோங்க.
எல்லாம் கொஞ்சம் செவுக்கிற அளவுக்கு வறுக்கலாம். வறுத்துட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வறுத்துட்டோம் பாருங்கள். நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு பாருங்கள் பருப்பெல்லாம். இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் நான் வந்து வெள்ளை எள்ளு எடுத்து வச்சுருக்கிறேன். எள்ளு போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்துக்கலாம் எள்ளு. அவ்வளோதான், எள்ளு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதை எடுத்து ஆற வச்சுக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். மிக்சியில் போட்டு நம்ம ஆறுனது மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். பவுட்ரு அரைக்கும் போது நீங்கள் பவுட்ரு பண்ணும்போது இந்த காஞ்ச மிளகாவோட காம்பு எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அரைங்க. அவ்வளோதான், இதை அப்படியே ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம மாவு நல்லா ஆறி வந்திருக்குது பாருங்களேன். இப்போ வந்து கையில் வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து நல்லெண்ணெய் வச்சுக்குங்க. இப்படி கையில் வந்து எண்ணெயை தொட்டுக்குங்க. எண்ணெயை நல்லா இப்படி தொட்டுட்டு ஒரு இந்த சின்ன சின்னதாக எடுத்து உருண்டை பண்ணிக்கலாம். இப்போ இதை நீங்கள் அப்படியே வந்து இப்படி தட்டி பூரண கொழுக்கட்டையும் பண்ணலாம். நான் வந்து இப்போ கார கொழுக்கட்டை பண்ண போகிறேன். அதனால் இப்படி சின்னதாக உருண்டை பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ உருண்டை பண்ணிக்கலாம். நான் வந்து இதுமாதிரி சின்ன சின்னதாக உருண்டை பண்ணி எடுத்துக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி உருண்டை பண்ணி எடுத்துகிட்டு வரேன். எல்லாத்தையும் உருண்டை பண்ணிவிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நான் வந்து கொழுக்கட்டையெல்லாம் உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு வச்சுருக்கேன். இந்த பாத்திரத்தில் அடியில் வந்து தண்ணி வச்சு வச்சுருக்கேன். மேலே வந்து இதுமாரி ஒரு ஜல்லி பாத்திரம் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இட்லி தட்டில் கூட ஆவி காட்டிக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து அப்படியே எண்ணெய் தடவிட்டு கூட நீங்கள் அடுக்கி வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு துணி போட போகிறேன். இதில் வந்து ஒரு துணி போட்டுக்கலாம். இப்போ இதில் துணி போட்டுட்டோம் பாருங்கள். இப்போ நான் வந்து இந்த கொழுக்கட்டெல்லாம் வந்து உருண்டையாக பிடிச்சி வச்சுருக்கேன். சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுருக்கேன். இந்தமாரி மினி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சிக்குங்க. நம்ம அம்மனி கொழுக்கட்டை செய்வோம் பாருங்களேன், அந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்குங்க. இப்போ இதெல்லாம் போட்டு ஆவி கட்டிக்கலாம். ஒன்றோட ஒன்று ஒட்டாது. ஏன்னா நம்ம வந்து மாவு வந்து நல்லா வெந்துடுச்சு. உங்களுக்கு நம்ம எண்ணெய் தடவியும் உருண்டை பண்ணியிருக்கோம் பாருங்களேன். அதனால ஒன்றோட ஒன்று ஒட்டாது. அப்படியே போட்டு ஆவி கட்டிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும். ஏன்னா மாவு நல்லா ஃபஸ்ட்டே வெந்துருச்சு நமக்கு. அதனால் ஒரு 10 நிமிஷம் இருந்ததுன்னா போதும்.
நீங்கள் இந்தமாரி துணி இல்லைன்னா வாழை இலை போட்டும் ஆவி காட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா எண்ணெய் தடவியும் போட்டு ஆவி காட்டிக்கலாம். இட்லி பாத்திரத்தில் கூட நீங்கள் ஆவி காட்டிக்கலாம். இப்போது தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். வேகட்டும், ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. கொழுக்கட்டெலாம் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை அப்படியே ஆற வச்சுக்கலாம். கொழுக்கட்டையை கொஞ்சம் ஆறினோடனே நம்ம தாளிச்சிக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம் கொழுக்கட்டையை. பாருங்கள், ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். நல்லா கடாய் காஞ்சதும் இப்போ பாருங்கள், கொழுக்கட்டெலாம் நல்லா உதிரி உதிரியாக எட்டுன்னு வந்து இருக்கும் பாருங்கள். ஆறிடுச்சு, நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு பாருங்கள். நீங்கள் சூட்டோடு போட்டு கிளறுனீங்கன்னா, அப்படியே சூடாக இருக்கும்போது கிளறுனீங்கன்னா வந்து உங்களுக்கு அப்படியே குழ குழன்னு ஆகிடும். அதனால தான் இப்போ வந்து நான் கொஞ்சம் ஆற வச்சு எடுத்துன்னு வந்திருக்கேன். இப்போ ஸ்டவ் கடாய் நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்குங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெயில் வந்து இப்போ ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரியட்டும். இப்போ நல்லா கருவேப்பிலை ஒரு கொத்த அளவு எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலையை போட்டுக்கலாம். பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ கருவேப்பிலையை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிச்சு பாருங்கள். இப்போ பெருங்காயத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குங்க பெருங்காயத்தூள். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களேன் அந்த பொடி நல்லா கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சிக்கோங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் போட்டுக்குங்க. உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுக்குங்க. நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன் நான். இப்போ நம்ம அந்த கொழுக்கட்டையெல்லாம் அதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து கொடுத்துங்க. ரொம்ப அப்படியே விடாமல் அப்படியே கிளறிருந்தீங்கன்னா கொழுக்கட்டைலாம் உடஞ்சிடும் உங்களுக்கு. மெதுவாக கிளறுங்க அப்படியே. இப்போ உப்பு வந்து கொழுக்கட்டையில் வந்து நம்ம உப்பு போட்டிருக்கோம். இப்போ வந்து அந்த இட்லி பொடி மாதிரி தான் இந்த பொடி வந்து இட்லி பொடி மாதிரி தான் இது. அது வந்து நம்ம உப்பு போடலை, அதனால் இப்போ லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து உப்பு வந்து நான் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு தான் போட்டிருக்கேன். இல்லைன்னா நீங்கள் அந்த பொடி அரைக்கிறீங்க பாருங்களேன், அதிலே உப்பு போட்டு அரைச்சிக்குங்க.
நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. மெதுவாக கலந்துக்குங்க. பாருங்கள், நல்லா கலந்து வந்துட்டு பாரு. கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கலந்துக்குங்க. மெதுவாக கலந்துங்க, உடையாத அளவுக்கு கலந்துக்குங்க. நீங்கள் வந்து இந்த பொடி நீங்கள் இட்லி பொடி உங்கள்கிட்ட இருந்ததுன்னா இந்த பொடியை அரைக்க தேவையில்லை. இட்லி பொடியாக வந்து ஒரு 2-3 ஸ்பூன் போட்டுக்கலாம் நீங்கள். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், கார கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இந்த கொழுக்கட்டையெல்லாம் ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நான் இது சாமிக்கும் செய்து விநாயகர் சதுர்த்திக்கும் செய்து எடுத்து வைக்கலாம். அதேமாதிரி நீங்கள் ஈவினிங் டைமில் ஒரு ஸ்நாக்ஸாகவும் செய்து சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் வேறு. பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும், பூ மாதிரி இருக்கும் நல்லா. பாருங்கள் கொழுக்கட்டை. சில பேருக்கு ஸ்வீட் கொழுக்கட்டை பிடிக்காது, இனிப்பு கொழுக்கட்டை பிடிக்காது. பாருங்களேன், இந்த மாதிரி காரமாக செய்து சாப்பிடுங்களேன், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த பவுட்ரு, இந்த பொடி அரைச்சோம் பாருங்களேன், இந்த பொடியை அப்படியே வந்து நம்ம சுண்டல் அவிக்கிறோம் பாருங்கள், சுண்டல் கூட போட்டு தாளிக்கலாம். இந்த பொடி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சின்ன பசங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடும். சில பசங்களுக்கு வந்து தித்திப்பு வந்து பிடிக்காது, இனிப்பு பிடிக்காதனால இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. இதை மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இதோட அளவெல்லாம் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே அளவோடு செய்து பாருங்கள். இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்துக்க ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வணக்கம்.